வணக்கம் நண்பர்களே. இப்போ திமுகவில் இப்போ எல்லா மந்திரியும் யாரும் யோக்கியம் இல்லை. இப்போ சம்பாதிச்சு பண்ணதில் ரெண்டு பேர் பேர் சொல்லியாச்சு. நம்ம துரைமுருகனுக்கு எடுத்துட்டாங்க கையில் போக முடியுது. இப்போ செந்தில் பாலாஜி, இந்த குறிப்பாக செந்தில் பாலாஜி மாட்டினப்போ போய் எல்லாம் குடும்பமே பார்த்தாங்க ஆஸ்பத்திரியில். ஆப்ரேஷன் பண்ணாரான்னு தெரியாது, பழைய கதை. அதுக்கப்புறம் தொட்டுப்பார் சீண்டிப்பார்லாம் போட்டார். ஏன் இப்போ போட வேண்டியது தானே? இப்போ என்ன ஆகி போச்சுன்னா இப்போ விசாரிக்க போகிறாங்க இடி. இதில் 1000 கோடி ஒரு பேசிக் தான், இன்னும் என்னென்னமோ வரும். இடையில இப்போ இந்த கோர்ட்டில் போட்டப்போ என்ன குளறுபடி பண்ணி வச்சுருக்காங்கன்னு தெரியல ஒரு பக்கம். இப்போது செந்தில் பாலாஜி வந்து அவங்க வக்கீல்கிட்டெல்லாம் விசாரிக்கிறப்ப அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, நீங்கள் அவர் என்ன சொல்கிறாங்க சுப்ரீம் கோர்ட்டு, நீ ஜாமீனில் மந்திரியாக இருக்கிற இல்லை என்னன்னு கேட்குறாங்க. அப்போ மந்திரியாக தொடர்ந்தால் உள்ள ஜெயிலுக்கு போக வேண்டியிருக்கும், இல்லை மந்திரி இல்லைன்னா இங்கே இருக்கலாம் எம்எல்ஏவா. அப்போ இவங்க என்ன சொல்கிறாங்களாமா, செந்தில் பாலாஜி நீ இங்கே இருந்தாக்க பாதுகாப்பு இல்லை, அசோக்குமார் சரண்டர் ஆகிருக்கார் அப்படின்னும் போது நீங்கள் வந்து உள்ளே போ. அப்புறம் ஸ்டாலின்ட்டையும் டிஸ்கஸ் பண்ணுறாங்க. அப்போ குடும்பத்தை காப்பாற்றணும், சம்பாதிக்கணும், குடும்பத்தையும் காப்பாற்றணும் அப்படிங்கும்போது வேணாம், மந்திரியாக இல்லாமல் போனால் இன்னும் தீவிரமாக விசாரிப்பாங்க இடி அப்படி இவங்க கணக்கு, எம்எல்ஏவாக இருந்தால் அப்படின்னு. மந்திரி ஓல்டில் இருக்கணும், நீங்கள் வேண்டிய வசதியெல்லாம் பண்ணி தான் ஏற்கனவே சார் இங்கே இந்த ஆட்சியில் வசதி பண்ணி கொடுத்தது தானே செந்தில் பாலாஜிக்கு, அது சிறைச்சாலையிலேயே வசதியெல்லாம் பண்ணி கொடுத்தாங்க. அதனால் திங்கக்கிழமை இன்னும் லாங் டைம் கொடுத்தாங்க அவங்களும் சுப்ரீம் கோர்ட். திங்கக்கிழமை ஒரு வேளை ஜாமீன் கேன்சல் ஆனால் ரொம்ப நாள் உள்ள மந்திரி, இலாக்கால மந்திரி திருப்பி அகைன் அப்படி போனால் அங்கே போய் தொட மாட்டாங்க. அது எப்படி நினச்சிட்டு இருக்காங்க. அது வேறு ரூபத்தில் வரும். அந்த துஷார் மேத்ரா இருக்க சொல்லிச்சு ஜென்ரல் கவர்மெண்ட், இந்தியன் கவர்மெண்ட்டுக்கு. அதுக்குள்ளே ஆட்சி முடிஞ்சு போச்சுன்னா கதை மாறிடும். அப்புறம் ஸ்டாலின்னா என்னென்ன எல்லாம் எல்லாம் ஏன் உள்ளே போகிறத நடவடிக்கை தான். முதல்வர் இருந்தானே எதிர்கட்சியாக இருந்தானே இல்லையா என்ன இல்லையா? இங்கே கெஜ்ரிவால் இங்கே பண்ணலையாங்க, அதான் நடக்கும். அப்போது இவங்க வந்து ஏதோ ஒரு முடிவு சொல்ல சுப்ரீம் கோர்ட் சொல்லியிருக்கு. இவங்களுடைய இது என்ன பண்ணுறாங்க ஆப்ஷன்னா இந்த மாதிரி நினைக்கிறாங்க, ஏலாக்கலா மந்திரியாக போய் உள்ளே உட்காந்துக்கலாம், தொட மாட்டாங்க அப்படின்னு. ஏன்னா இங்கே தானே தமிழக ஜெயிலில் நல்ல வசதி வாய்ப்பான்னு. இது திங்கக்கிழமை என்னன்னு தெரிஞ்சு போயிடும். அப்படி திருபாலாஜினால் குடும்பத்துக்கு இருக்குது. அது என்றைக்கா என்றைக்கும் தான் கணக்கு. ஸோ பல குளறுபடி. அது நீ அடுத்தடுத்த கட்ட ஒருவேளை இங்கே வைக்கிறாங்களா ஜெயிலில், இல்லை அங்கே சென்ட்ரல்லே கொண்டு போயிடுறாங்களா அப்படின்னு தெரியல. மாற்றி வச்சாங்கன்னா இன்னும் சிக்கல் தான் இங்கேருந்து. அது ஒரு நாட்கள் தெரிய வரும். பார்ப்போம்.